அமெரிக்காவுக்கு கனிமங்கள், உலோகம், காந்த பொருட்கள் ஏற்றுமதியை சீன அரசு நிறுத்தியிருக்கிறது. போயிங் நிறுவனத்திடமிருந்து விமானங்கள் வாங்குவதற்கும் சீனா தடை விதித்திருக்கிறது.
உலகின் இரு மிகப்பெரிய பொருளாதார நாடுகளான அமெரிக்காவும் சீனாவும் பரஸ்பர வரி விதித்து வர்த்தக போரில் ஈடுபட்டு வருகின்றன. சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா நூற்று நாற்பத்தி ஐந்து சதவிகித வரி விதித்துள்ளது. இதற்கு பதிலடியாக அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நூற்று இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் என சீனா அறிவித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவுக்கு கனிமங்கள், முக்கிய உலோகங்கள், காந்தம் போன்ற பொருட்களின் ஏற்றுமதியை சீனா நிறுத்தியுள்ளது. இதனால் அமெரிக்காவின் ஆயுதங்கள், மின்னணுவியல், வாகனங்கள் தயாரிக்க தேவையான மூலக்கூறுகள் முற்றிலும் தடைபடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கார்கள் முதல் ஏவுகணைகள் வரை தயாரிக்க தேவையான காந்தங்கள் மற்றும் மூலக்கூறுகளின் ஏற்றுமதியை சீனா தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. பாதுகாப்பு, மின்சார வாகனம், எரிசக்தி மற்றும் மின்னணுவியல் துறைகளில் பயன்படுத்தப்படும் பதினேழு தனிமங்களின் தொகுப்பான உலகின் அரிய மண் தாதுக்களில் சுமார் தொன்னூறு சதவிகிதத்தை சீனா உற்பத்தி செய்கிறது. சமாரியம், காடோலினியம் உள்ளிட்ட ஏழு வகை நடுத்தர மற்றும் கனரக அரிய மண் தாதுக்கள் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தவும் சீனா முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவின் இந்த புதிய கட்டுப்பாடுகள் அமெரிக்காவின் இராணுவ தளவாட உற்பத்தியை பெருமளவில் பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவில் இருந்து வரும் அரிய மண் தாதுக்களை அமெரிக்காவில் உள்ள லாக்ஹீட் மார்டின், டெஸ்லா, ஆப்பிள் போன்ற பெரிய நிறுவனங்கள் பயன்படுத்தி வருகின்றன. சீனாவால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அரிய உலோகங்கள் காந்தங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. மின்சார கார்கள், ட்ரோன்கள், ரோபோக்கள், ஏவுகணைகள், விண்கலம், பெட்ரோலில் இயங்கும் கார்கள் ஆகியவற்றின் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் இந்த வகையான அரிய உலோகங்கள் மிகவும் அவசியமாகும். கார்கள் முதல் ஏவுகணைகள் வரை தயாரிக்கும் அமெரிக்க நிறுவனங்கள் அனைத்தும் இந்த ஏற்றுமதி தடையால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதேபோல போயிங் நிறுவனத்திடமிருந்து விமானங்களை வாங்கக்கூடாது எனவும் சீன விமான சேவை நிறுவனங்களுக்கு அந்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் விமானங்கள், ராக்கெட்டுகள், செயற்கைக்கோள்கள் மற்றும் ஏவுகணைகளை வடிவமைத்து தயாரித்து விற்பனை செய்கிறது. வருவாயின் அடிப்படையில் உலகின் நான்காவது மிகப்பெரிய நிறுவனமாக உள்ள போயிங் டாலர் மதிப்பின் அடிப்படையில் அமெரிக்காவின் மிகப்பெரிய ஏற்றுமதியாளராகவும் உள்ளது. சீனாவிற்கு அடுத்த இருபது ஆண்டுகளில் தனது இருபது சதவிகித விமான தயாரிப்புகளை ஏற்றுமதி செய்ய போயிங் ஒப்பந்தம் செய்துள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் போயிங் நிறுவனத்தின் இருபத்தி ஐந்து விழுக்காடு விமானங்கள் சீனாவுக்கு மட்டும் ஏற்றுமதி செய்யப்பட்டன. இந்நிலையில் சீனாவின் நடவடிக்கை போயிங் நிறுவனத்திற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது.